வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் திருந்திய புவனா. கதைக்குள்ள போலாமா? அம்மாடி கௌசி, உங்க அம்மா யார்கிட்ட காலையில இருந்து போன் பேசிட்டு இருக்கிறா? தட்டுல தோசைய வச்சாலே சட்னியை ஊத்துனாளா பாரு. அப்பா இருங்கப்பா, நான் எடுத்துட்டு வரேன் என்று தனது தந்தை சதாசிவத்திற்கு சட்னி எடுத்து வந்து வைத்தாள் கௌசி. அப்பா இன்னொரு தோசை ஊத்துட்டுமா? வேண்டாம் கண்ணு. சரி, நீ ஸ்கூலுக்கு கிளம்பல, டைம் ஆகுதே. தோ நீங்க சாப்பிடுங்கப்பா, பாவம் தட்டுல தோசையை வச்சுட்டு எவ்வளவு நேரம் உட்காந்து பாத்துட்டு இருப்பீங்க. அது பழகிடுச்சுமா. உங்க அம்மா கழுத்துல என்னைக்கு தாலிய கட்டணும் அன்னைக்கே என் தன்மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டேன். சரி, நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்றேன்ப்பா, நீங்க சாப்பிடுங்க. ஆமா, அவ யார்கிட்டதான் பேசிட்டு இருக்கா? அக்கா கிட்டதான். ஓ அப்படியா, அப்பா வர இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். ஆமாப்பா, அண்ணன் இன்னைக்கு போன் போடும் இல்ல, அதுதான் அக்கா லிஸ்ட் சொல்லிட்டு இருக்கிறா. ம் பாவம் குழந்தை, குடும்பத்துக்காக சிங்கப்பூர்ல போய் சென்ட்ரிங் வேலையை செஞ்சுட்டு மாடு மாதிரி உழைச்சு அனுப்புறான். என்னையும் அந்த செக்யூரிட்டி வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டான். இந்த மூட்டு வலி வராம இருந்திருந்தா நான் குழந்தைய அங்க அனுப்பியே இருக்க மாட்டேன். பாவம் அவ இன்னும் நல்லா படிச்சிருக்கலாம். படிப்பை பாதியில் நிறுத்திட்டு தொழிலை கத்துக்கிட்டு யார் யாரையோ புடிச்சு சிங்கப்பூர் போயிட்டான். அவன் அக்காளுக்கும் கல்யாணத்தை பண்ணிட்டான். அங்கங்க வாங்கின கடலெல்லாம் அடைச்சிட்டான். பாவம் அவனை ஒரு நாலு காசு சேர்க்க விடாம உங்க அம்மா காரியம் உங்க அக்கா காரியம் அவனை போட்டு படுத்துறாளுங்க. நல்லா இருந்த ஃப்ரிட்ஜை தூக்கி உங்க அக்கா கறிக்கு கொடுத்துப்புட்டு அந்த ஃப்ரிட்ஜு சரியில்லை, ரிப்பேர் ஆகிடுச்சு, புதுசா ஒண்ணு வாங்கணும்னு காசு அனுப்புடான்னு வாங்கிட்டா. இப்போ உங்க அக்கா வீட்டுக்காரன் அதுதான் அந்த குடிகாரனுக்கு கடையில ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா என்ன இப்ப? ஆ டெய்லர் கடை வச்சுக்கிட்டு இருக்கிறவரு நாள் பூரா அந்த மிஷினை மிதிச்சுக்கிட்டு பாவம் ரொம்ப டயர்டாகிட்டாராம். அப்பப்ப தாகம் எடுக்கும், அப்ப ஜில்லுன்னு தண்ணிய கிண்ணிய வச்சு குடிக்கதான் கேட்டாங்க. இப்ப என்ன, நாம பொண்ணுக்கு தானே செய்யறோம் என்று வெளியே வந்தாள் புவனா. ஆமா, அதுதான் கல்யாணத்துக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வேணும்னு கேட்டு வாங்கினாரே உங்க மாப்பிள்ள, அப்புறம் இப்ப என்ன திரும்பவும் என்று தன் இளைய மகள் கௌசியை பார்த்து, ஏய் அதிகம் பிரசங்கி, நீயும் உங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டியா? உங்க அப்பா தான் கையால் ஆகாதவரு, அதனாலதான் என் புள்ளைய கேக்குறேன், அவன் வாங்கி கொடுக்கறான், உங்களுக்கு என்ன என்றாள் கௌசி இடித்து கொண்டு. அம்மா அண்ணா பாவம், அவரு போன் போடும் போதெல்லாம் இப்படி அம்மாவும் பொண்ணும் லிஸ்ட் போட்டிக்கிட்டே இருக்கீங்களே, அவருக்கு ஏதாவது செய்யணும்னு உங்களுக்கு தோணுதா?
அவனுக்கு என்னடி செய்யறது? ஆ கல்யாணம் செய்யறது என்றார் சதாசிவம். ஆ இப்பவே என்ன பார்க்கலாம். பெரியவளுக்கு ரெண்டாவது பிரசவம் பார்க்கணும். மாப்பிள்ளை ஏதோ கடையை பெருசாக்கணும்னு சொல்லிட்டு இருக்காராம். அதுக்கு பணம் தேவைப்படுதான். அந்த செலவுலாம் இருக்கு. தோ இந்த வாயாடிய அடுத்த வருஷம் காலேஜ்ல சேர்க்கணும். அம்மா நான் அண்ணாக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டேன். நல்ல மெரிட்ல மார்க் வாங்கி கவர்மெண்ட் காலேஜ்லயே சீட்டு வாங்கிடுவேன் பாரு. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். சரி புவனா, நம்ம பெரியவ கனகாக்கு தான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சே. மொத பிரசவம் நல்லா பார்த்தோம். குழந்தைக்கு கூட மூணு பவுன் போட்டோம் நம்ம சரவண. அப்புறம் என்ன, மாப்பிள்ளைக்கு அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலைக்கு போக பிடிக்கலன்னு தனியா கடையை வச்சு கொடுத்தான். அது சரி, ஆனா அதுல என்னவோ பவர் மிஷின்லாம் வாங்கி போடணுமா, அப்புறம் நிறைய கண்ணாடிலாம் வச்சு கதவுலாம் போடணுமா, அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும், அதுக்கெல்லாம் பணம் தேவைப்படுதுன்னு சொல்லும் போது என்ன பண்றது? நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்னா நாம தான் செய்யணும். செய்யலாம், தப்பில்ல. ஆனா அது மாப்பிள்ளைய சோம்பேறி ஆக்கிடக்கூடாது இல்ல? அப்படி என்ன அவர் சோம்பேறி ஆக்கிட்டாரு? என்ன கொஞ்சம் குடிப்பாரு அவ்வளவுதான், வேலை அசதி. இப்பெல்லாம் யாருதான் குடிக்கல? அடியே மாப்பிள்ளை உனக்கு ஜால்ரா அடிக்கிறாருன்றதுக்காக நீ இப்படி அவருக்கு அநியாயத்துக்கு வக்காலத்து வாங்காத. குடிக்கிற பணத்தை சேர்த்து வச்சிருந்தா இந்நேரம் அதே போல ரெண்டு கடையை வச்சிருக்கலாம். உழைச்சி கொட்ட ஒருத்தன் இருக்கான்னு எல்லாரும் நல்லாதான் ஏமாத்துறீங்க என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே, அப்படி என்ன உங்க பையனை ஏமாத்திட்டோம்பா என்று ஆவேசமாக உள்ளே வந்தாள் மூத்த பெண் கனகா. வாமா முதல்ல உள்ள வா என்றார் சதாசிவம் அமைதியாக. ஆ அப்படியே உள்ள வந்துட்டாலும் அம்மா உன் முகத்துக்காக தான் நான் பாக்குறேன், இல்ல இப்படி அசிங்கப்படுத்துற இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன் பாத்துக்க. அடியே அவர் கிடக்குறாரு, வயித்துல புள்ளிய வச்சுக்கிட்டு நீ ஏண்டி அவர்கிட்ட வாயை கொடுக்கற, நீ வா உள்ள என்று அவளை உள்ளே அழைத்து சென்றாள் புவனா. இவ்வளவு நேரம் அமைதியாக சாப்பிட்டு கொண்டிருந்த கௌசி, சரிப்பா நான் கிளம்புறேன், அண்ணா போன் போட்டா நான் கேட்டதா சொல்லுங்க என்றாள். ஆமா அவன்கிட்ட என்னையே பேச விட மாட்டா உங்க அம்மா காரி, இதுல நான் எங்க இருந்து சொல்றது என்று சலித்து கொண்ட தன் தந்தையை பார்த்து சிரித்து கொண்டே ஸ்கூலிற்கு சென்றாள் கௌசி. அன்று மதியம் சரவணனிடமிருந்து போன் வர ஆவலாக அதை எடுத்த புவனா, ஏய் சரவணா எப்படி இருக்கிற, வேலையெல்லாம் எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்கம்மா, என்ன வேலைதான் கொஞ்சம் அதிகம். அப்படியாப்பா சரி, வேலைனா அப்படிதான் இருக்கும், அதுக்காகலாம் வேலையை விட்டுட்டு வந்துடாத. ஆஹ் அப்புறம் உங்க அக்காக்கு செக்கப்புக்கு போனோம், ஏதோ அவளுக்கு சத்து குறைவா இருக்காம், மருந்தெல்லாம் நிறைய எழுதி கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஏதோ ஸ்கேன்லாம் எடுக்கணுமா. சரிம்மா பணம் தானே நான் அனுப்பி விடுறேன், அக்காவை பாத்துக்க சொல்லுங்க. அப்புறம் நம்ம கௌசி எப்படி படிக்கிறா, அப்பாக்கு மூட்டு வலி எப்படி இருக்கு, எங்க அவர்கிட்ட போனை கொடுங்க.
அவரு வெளியில போயிருக்காரு. என்னம்மா, நான் போன் போடும் போதெல்லாம் அவர் வெளியில போயிடுறாரு. அவருக்குன்னு போன் வாங்கி கொடுத்தேன், அதையும் அவர் வச்சுக்கிறது இல்ல. அட, அவருக்கு அதுல எல்லாம் பேச தெரியாது, அதனாலதான் நான் அத மாமாக்கு கொடுத்துட்டேன். சரி அதை விடு. மாமாக்கு கடையை பெருசாக்க கொஞ்சம் பணம் தேவைப்படுதான். இப்பவே வேண்டாம், ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள ரெடி பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு சொல்றாரு. அம்மா, நம்ம கௌசிக்காக தான் பணம் சேர்த்துட்டு இருக்கேன். அவளை அடுத்த வருஷம் காலேஜ்ல சேர்க்கணும் இல்ல? அட அவளை விடுடா, அவ என்னவோ நான் கவர்மெண்ட் காலேஜ்லயே படிச்சுக்குவேன்னு சொல்றா. அப்படி இருந்தாலும் பொட்ட புள்ளைக்கு படிப்பு எதுக்கு? அதுவும் லட்சக்கணக்குல செலவு பண்ணி. உங்க அக்கா காரி மாதிரி அவளையும் யார் கையிலாவது புடிச்சு கொடுத்துடலாம். அம்மா, அவ நல்லா படிக்கிற பொண்ணு, அவ படிக்கட்டும். சரி, அப்படி இருந்தாலும் ஏதாவது சாதாரண படிப்பு படிக்க வை போதும். செலவு பண்ணி இன்ஜினியர் டாக்டர்னு படிக்க வைக்கணுமா என்ன? அம்மா, நான் தான் படிக்கல, அவளாவது படிக்கட்டுமே. சரி, அதுக்காக உங்க அக்கா காரிக்கு நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும் இல்ல? செய்யலாமா, நான் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்றேன். ஆமா, அப்பாக்கு இப்ப மூட்டு வலி எப்படி இருக்கு? ஆஸ்பத்திரிக்கு போறாரா? ஆ, போயிட்டு தான் வராரு. டாக்டருங்க ஏதோ மருந்து கொடுத்துருக்காங்க. சரிம்மா, பணம் அனுப்புறேன். அவரை எல்லா மருந்தும் கரெக்டா வாங்கி போட்டுக்க சொல்லுங்க. கௌசிக்கு கூட என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. சரிடா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீயும் வேளா வேலைக்கு சாப்பிடு. அப்பா, பையன் மேல எவ்வளவு கரிசனம். அவன் பேசி இவ்வளவு நேரம் ஆகுது. கேட்க வேண்டியதெல்லாம் லிஸ்ட் போட்டாச்சு. அப்புறம் பேருக்கு சொல்றான் சாப்பிட சொல்லி. சரியான சுயநலவாதி என்று ஹாலில் அமர்ந்து கொண்டு இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சதாசிவம் மனதில் கருவி கொண்டிருந்தார். ஆ சரிம்மா, நான் போனை வைக்கிறேன். ஆ அம்மா, ஒரு முக்கியமான விஷயம். என்னப்பா சொல்லு என்றாள் புவனா ஆர்வமாக. அம்மா, நம்ம கோகிலாக்கு அடுத்த மாசம் பிறந்த நாள் வருது. நான் பணம் அனுப்புறேன். அப்பாவை போய் அவளுக்கு ஒரு நல்ல பட்டு புடவைய வாங்கி கொடுத்துட்டு பாத்துட்டு வர சொல்லுங்கம்மா. ஆமா, இப்ப அந்த அன்னாடங்கட்சிங்களுக்கு எதுக்கு பட்டு புடவை? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். பணத்தை அனுப்பு, நம்ம கௌசிக்கு வாங்கி வைக்கலாம். அவ கல்யாணத்துக்கு இப்பவே ஒவ்வொன்னா சேர்த்தாதான் சரியா இருக்கும். தண்டத்துக்கு அவங்களுக்கு எல்லாம் அனுப்பிக்கிட்டு. அம்மா, என்னவா பேசுறீங்க? அத்தை மட்டும் அன்னைக்கு அவங்க நகையை வச்சு எனக்கு பணம் கொடுத்து உதவலைன்னா நான் இந்நேரம் சிங்கப்பூர் வந்திருக்க முடியுமா? இல்ல இப்படி சம்பாதிச்சுதான் இருக்க முடியுமா சொல்லுங்க? ஆமாண்டா, நீ உங்க அப்பா வட்டம் பேசாத. அதெல்லாம் அவங்க பணத்தை கொடுத்துட்டமே, அப்புறம் என்ன? உன் அத்தை ரோஷக்காரி, நம்ம கொடுக்கிற புடவையெல்லாம் வாங்க மாட்டா. அம்மா, அவங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அன்பா கொடுத்தா கண்டிப்பா வாங்கிப்பாங்க. அதுவும் நான் கொடுத்தா வாங்குவாங்க.
அப்ப நானா என்னடா, அவளுக்கு அப்படி ஒண்ணு கெஞ்சி கூத்தாடி செய்யணும்னு எனக்கு தலையெழுத்து இல்ல. அம்மா, அதுக்குதான் நான் அப்பாவை போக சொன்னேன். டேய், என் பேச்ச மீறி அவரு போயிடுவாரா? அதையும் தான் நான் பாக்குறேன். ஆமா, அந்த கோகிலா பொண்ணு மேல உனக்கு என்ன அவ்வளவு பாசம்? இதோ பாரு, நான் உனக்கு நல்ல இடமா பாத்துட்டு இருக்கேன், சரியா? உன் மனசுல வேற மாதிரி எண்ணம் இருந்தா அதை அடியோட மறந்துடு என்று போனை வைத்தாள். தனது தாயின் பேச்சால் மனம் நொந்த சரவணன் அமைதியாக கண்ணீர் வடித்தான். போனை பட்டென வைத்துவிட்டு வெளியே வந்த புவனாவை பார்த்த சதாசிவம், ஏன் அவகிட்ட அப்படி பேசுற? பாவம் குழந்தை, கண் காணாத இடத்துக்கு தனியா போய் நமக்காக உழைக்கிறான், அவனை ஏன் இப்படி காயப்படுத்துற என்றார். நான் அவனுக்கு நல்லது பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ஆனா அவன் பாழு கிணத்துலதான் விழுவன்னா என்ன பண்றது? அப்படி என்ன அவன் சொல்லிட்டான்? நம்ம கனகாவோட நாத்தனார்காரி இருக்காளே ரேணுகா, அதுதாங்க நம்ம மாப்பிள்ளையோட பெரியப்பா பொண்ணு. அவளுக்கு நம்ம சரவணனை கேக்குறாங்க. அடியே, அந்த பொண்ணு நம்ம சரவணனை விட நாலு வயசு பெரியவடி, அதுவும் கல்யாணம் ஆன பொண்ணு. அதுதான் விவாகரத்து ஆயிடுச்சே. அது எப்படி ஆச்சு? புருஷன் சமைக்க சொன்னான்றதுக்காக அவனை போட்டு நல்லா சாத்து சாத்துன்னு சாத்திட்டு வந்துட்டா. சரியான ரவுடி பொண்ணு. அந்த பொண்ணை பார்த்தா ஊரே பயப்படும். அவளுக்கு போய் நம்ம பையனை, அதுவும் பெரிய பொண்ண. ச்சே, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? டெண்டுல்கர் கூட தான் அவர் பொண்டாட்டியை விட அஞ்சு வயசு சின்னவரு. அவங்க கட்டிக்கிட்டு சந்தோஷமா இல்ல? ஆஹ், இதெல்லாம் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்க. அட கூறு கெட்டவளே, அவங்க ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டாங்க. ஆனா இவளை பார்த்தாலே நம்ம பையன் ஓடுவான். அதெல்லாம் கல்யாணம் ஆனா சரியாகிடும். ஆமா, அப்படி என்ன அந்த பொண்ணை கட்டணும்னு அவசியம்? அந்த பொண்ணு அவங்க அப்பனுக்கு ஒரே பொண்ணு. அவ பேர்ல அவங்க அப்பா ரெண்டு வீட்டும் எழுதி வச்சிருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் நாம ஒரு வீட்டுல இருந்துகிட்டாலும் உன்னை வாடகை விட்டுடலாம். அப்புறம் ஐம்பது சவரன் நகைய போடுறாராம். கல்யாண செலவுலாம் கூட அவரே பாத்துக்கிறாராம். அந்த பொண்ணுக்கு இது ரெண்டாவது கல்யாணம்ன்றதால அவ நமக்கு கட்டுப்பட்டு இருப்பா. என்ன சொல்றீங்க? அடியே, என் புள்ளைகிட்ட பணம் பணம்னு நல்லா புடுங்கிக்கிட்டு இருந்த, இப்ப அவனையே மொத்தமா அடமானம் வச்சிடலான்னு பாக்குறியா? பணத்தாசை உன் கண்ணை மறைக்குது. ஆமா, நீங்க தான் கையால் ஆகாத ஆம்பளை. உங்களை கட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்படுறேன். அவனுக்காவது நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும்னு நினைக்கிறேனே, அது ஏன் தப்புதான். அவனையும் உங்க ஓட்டாண்டி தங்க குடும்பத்துல தள்ளணும்னு தான் உங்க விருப்பம். அது எனக்கு தெரியாதா? உழைச்சி கொட்டிக்கிட்டு இருந்த புருஷன் போன உடனே இவளுக்கு உழைச்சி கொட்ட என் புள்ளை அவன் பொண்ணுக்கு எப்படியாவது கட்டணும்னு அவ சொல்லி அனுப்புனாளா?
அடியே, அவளை பத்தி பேசுன பாத்துக்க. அவன் புருஷன் போனதுல இருந்து நம்ம கிட்ட எதுக்காவது வந்து நின்னு இருப்பாளா? நாமளா கொடுத்தாலும் வாங்கிதான் இருப்பாளா? அவளை பத்தி பேச உனக்கு அருகதை இல்ல, பாத்துக்க என்று எழுந்து வெளியே சென்றார் சதாசிவம். இரண்டு நாட்கள் சென்றது. அப்பா என்னப்பா ரெண்டு நாளா நானும் பாக்குறேன், நீங்க ரொம்ப டல்லா இருக்கீங்க என்று சதாசிவத்தின் அருகே வந்து அமர்ந்தாள் கௌசி. அம்மாடி, என் மனசே சரியில்லை. உங்க அண்ணன் கிட்ட பேசின போல இருக்கு. ஆஹ் உனக்கு இன்னைக்கு லீவு தானே? ஆமாப்பா. சரி என் கூட வாமா, நம்ம போய் உங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு வந்துருவோம். அப்பா இதோ பாருங்க, நானே உங்க மனசை தெரிஞ்சுக்கிட்டு தான் என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து போனை வாங்கிட்டு வந்தேன். இதுல அண்ணனுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கேன், அண்ணன் போன் போடும், அது சொல்லத்தான் ஓடி வந்தேன். அம்மா கூட அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க, நாம நிம்மதியா பேசலாம் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே சரவணனிடமிருந்து போன் வந்தது. ஹலோ சரவணா, கண்ணு எப்படிப்பா இருக்கிற? நல்லா இருக்கியா? ராசா உடம்பு பாத்துக்கிறியாப்பா? வேளா வேலைக்கு சாப்பிடுறியா? அப்பா என்னப்பா ஏன் அழறீங்க? ஆமா இது யார் போனு? எதுக்கு நம்ம போன்ல பேசல? எல்லாம் உங்க அம்மா காரி பண்ற வேலை தான் என்று அனைத்தையும் தன் மகனிடம் கூறினார் சண்முகம். அப்பா என்னப்பா இவ்ளோ நடக்குது, என்கிட்ட நீங்க எதுவும் சொல்லல? எங்கப்பா உங்க அம்மா காரிய பத்தி தான் உனக்கே தெரியுமே. சரி அதை விடு. ஆமா ஏன் கண்ணு ஒரு மாதிரி இருக்கிற? அன்னைக்கு உங்க அம்மா அப்படி பேசுறது உன் மனச சங்கடப்படுத்திடுச்சா ராசா என்றார் சண்முகம் குரல் கம்ம. அதெல்லாம் ஒண்ணுமில்லப்பா என்றான் சரவணன் விரக்தியாக. நீ ஒன்னும் கவலைப்படாத ராசா, உன் மனசு எனக்கு தெரியும். உன் பொண்டாட்டி நம்ம கோகிலாதான், அதுல எந்த மாற்றமும் இல்ல. அப்பா எப்படிப்பா, அம்மா தான் அந்த ரேணுகாவை கட்டிக்கணும்னு நேத்து கூட போன்ல ஒரே அமக்கலம் பண்றாங்க. அவ கிடக்கறா, அத நான் பாத்துக்கிறேன். சரி இந்தா உன் தங்கச்சி கிட்ட பேசு என்று போனை கௌசியிடம் கொடுத்தார். கௌசி தனது அண்ணனுக்கு ஆறுதல் கூறினாள். சரவணன் மனதில் ஒரு நிம்மதி பிறந்தது. சரி அப்பா, நான் போய் போனை என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். சரிம்மா. அம்மாடி, நான் நாளைக்கு வாடிப்பட்டி வரைக்கும் போனோம், நீ என் கூட கொஞ்சம் வரியாடா? அப்பா நாளைக்கு எனக்கு ஸ்கூல் இருக்கே என்று தயங்கினாள் கௌசி. பிறகு சற்று யோசித்து விட்டு, சரிப்பா நம்ம அண்ணனுக்காக நான் வரேன், நாளைக்கு ஒரு நாள் தானே, நம்ம அண்ணன் வாழ்க்கை ரொம்ப முக்கியம் இல்ல என்றாள். அவளை நெற்றியில் முத்தமிட்டார் சதாசிவம். மறுநாள் டாக்டரிடம் செல்கிறோம் என்று பொய் சொல்லிவிட்டு கௌசியும் சதாசிவமும் வாடிப்பட்டிக்கு போய் இறங்கினர். தனது அண்ணனை பார்த்த கல்யாணி கண்களில் கண்ணீர் வடிய ஓடி வந்து அவரை கைத்தாங்களாக அழைத்து சென்றாள். அண்ணே வாண்ண, எப்படி இருக்கிற? வாடா கௌசி, கண்ணு எப்படி இருக்கிறடி என் செல்லம்? ஆமா ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? தம்பி போன் போடுதா? ஆமா என்னன்னா இப்படி சுத்தமா உன்னால் நடக்கவே முடியாம கிடக்குற? ரொம்ப மூட்டு வலியா? டாக்டர் கிட்ட காட்டுறியா இல்லையா? எல்லாம் காட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன் கண்ணு. எங்க மனசுல தெம்பு இருந்தா தானே உடம்புல தெம்பு இருக்கும். ஆமா, என் மருமக எங்க? அவ சொசைட்டில பால் ஊத்த போயிருக்கா. பாவம் புள்ள, வேலைக்கும் போயிட்டு வந்து இந்த மாடுகளையும் பாத்துக்கிறாளா? ஆமா அண்ணா, அவங்க அப்பா இருந்து பாத்திருந்தா அவர் கண்ணுல ரத்தம் வந்துட்டு இருக்கும். என்ன பண்றது, நான் வேலைக்கு போறேன், நீ பேசாம வீட்டுல ரெடின்னா கேட்க மாட்டேன்றா. வயசான காலத்துல உன்னை வேலைக்கு அனுப்பிட்டு நான் உக்காந்துக்கிட்டு சாப்பிடணுமான்னு பேசுறா. சரி உள்ள வாங்க என்று அவரை அழைத்து கொண்டு போய் சேரில் அமர வைத்து விட்டு மோர் எடுத்து வந்து இருவருக்கும் கொடுத்தாள். அண்ணே ஒரே நிமிஷம், கோழி அடிச்சு குழம்பு வச்சிடுறேன், இன்னைக்கு நிம்மதியா சாப்பிடுங்க என்று உள்ளே சென்றாள். செய் ஆத்தா, உன் இஷ்டம் போல செய், நாங்க இன்னைக்கு பூரா இங்கதான் இருந்துட்டு போக போறோம் என்றார் சதாசிவம். வாங்க மாமா, வா கௌசி என்று அழைத்து கொண்டு உள்ளே வந்தார் கோகிலா. செதுக்கி வைத்த அந்த சிலையை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் கௌசி. என்ன கௌசி, என்ன அப்படி பாக்கற என்று அவளை கட்டி கொண்டாள் கோகிலா. அண்ணி, முன்னை விட இப்ப நீ ரொம்ப அழகா இருக்கிற. எங்க அண்ணன் இப்ப உன்னை பார்த்தது அவ்வளவுதான், திரும்பவும் சிங்கப்பூரே போகாது என்றாள் சிரித்து கொண்டு. அனைவரும் சிரித்தனர். ஏ வாலு, பேசாம இரு என்று வெட்கத்துடன் அவள் காதை திருகினாள் கோகிலா. ஆமா மாமா, எப்படி இருக்கீங்க? கௌசி, நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல? எங்க உங்க மாமனாருக்கு அவங்க மருமகளை பாக்கணுமா? உன் வருங்கால புருஷன் உனக்கு பட்டு சேலை எடுத்து கொடுக்க சொல்லி பணம் கொடுத்து விட்டு இருக்காரு, அதை எடுத்துக்கிட்டுதான் ஓடியாந்தோம் என்றாள் கௌசி வீம்பாக. ஏய் கௌசி, போதுமா, அவளை ரொம்ப கேலி பண்ணாத, பாவம் குழந்தை முகம் எப்படி செவந்துருச்சு பாரு. அம்மாடி இந்தா, உன் பிறந்த நாளுக்கு கட்டிக்க சொல்லி சரவணன் கொடுத்தான். வெட்கத்துடன் வாங்கிய கோகிலா தன் மார்போடு அணைத்து கொண்டாள். அண்ணா, எதுக்கு அண்ணா இப்ப அதெல்லாம்? ஆமா, இது அன்னிக்கு தெரியுமா? அவ கிடக்கறாமா. இதோ பாரு, நீ எதுக்கு பயப்படுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். யார் என்ன சொன்னாலும் கோகிலா தான் என் மருமக. அண்ணா நீ சொல்லலாம், ஆனா அங்க அண்ணி இஷ்டம் தானே எல்லாம். நாளைக்கு உன் விருப்பத்துக்கு கட்டிக்கிட்டாலும் இவ அங்க நாளைக்கு வந்து வாழும்போது அண்ணி என்ன பாடுபடுத்துவாங்களோ, அதை நினைச்சா எனக்கு ஈரக்குலை நடுங்குது. கோகிலாவின் முகம் மாறியது. அம்மாடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், எல்லாம் நல்லபடியா நடக்கும். உனக்கு என்ன, உன் அண்ணிக்காரியே வந்து உன் பொண்ண கேட்கணும், அவ்வளவுதானே? கல்யாணி அமைதியாக தலையை குனிந்தாள். அப்படியே நடக்கும், நீ கவலைப்படாத என்றார் சதாசிவம். ஒரு வாரம் சென்றது. அன்று காலை பரபரப்பாக வாசலை எட்டி பார்த்து கொண்டிருந்தார் சதாசிவம். அவரது நண்பர்கள் சங்கரன், கதிர், சோமசுந்தரம் அனைவரும் வர அவர்களை உள்ளே அழைத்து அமர வைத்தார்.
உள்ளே பட்டுப்பாவாடை தாவணியை கட்டிக்கொண்டு அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள் கௌசி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த புவனாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. பரபரப்பாக உள்ளே சென்ற புவனா அங்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்த கௌசியை பார்த்து, என்ன கௌசி, இன்னைக்கு என்ன உங்க அப்பா உங்க கூட்டாளிங்க எல்லாரையும் கூட்டிட்டு உட்கார வச்சிருக்காரு? என்ன வேற காலையிலேயே பஜ்ஜி போடு கேசரி செய்யன்னு சொல்றாரு, நீ வேற அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிற, என்னடி நடக்குது என்றாள் குழப்பத்துடன். அம்மா, அப்பாவோட தெரிஞ்சவங்க யாரோ என்ன பொண்ணு பார்க்க வராங்களாம். என்னது, பொண்ணு பார்க்க வராங்களா? என்னடி உளர்ற? ஆமாம்மா, அவங்க ரொம்ப வசதியானவங்களாம். ஏய் பைத்தியக்காரி, நீ சின்ன பொண்ணு, அதுவும் இல்லாம நான் படிக்கணும் அது எதுன்னு சொல்லிட்டு இருப்ப, இப்ப என்ன திடீர்னு உங்க அப்பா கூட சேர்ந்துகிட்டு ஆடுற? அம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க என்ன படிக்க வைக்கிறாங்களாம். அதுவும் இல்லாம எனக்கு அவங்க ஐம்பது சவரம் நகை போடுறாங்களாம். அவங்களுக்கு ரெண்டு வீடு வேற இருக்காம். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க கூட அங்க வந்துடலாமா, இவ்வளவு வசதி இருக்கு, அப்புறம் என்னம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். சரிடி, அப்ப கூட உனக்கு இன்னும் படிப்பு முடியலையே, அத பத்தி உங்களுக்கு என்னம்மா கவலை, நான் பாத்துக்கிறேன். சரி, உங்க அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல? அதெல்லாம் அப்பா சொல்லிட்டாரு, அண்ணனும் சரின்னுட்டாரு. ஏய், அவன்கிட்ட நீங்க எப்ப பேசுனீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, என்னடி அந்த மனுஷன் பண்றது என்று ஆவேசமாக வெளியே சென்றாள். இதற்குள் வெளியே கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. அதிலிருந்து இரண்டு வயதான மனிதர்களும் இரண்டு பெண்களும் வந்திறங்கினர். அந்த பெண்கள் கையில் வரிசை தட்டுகளும் அதில் பட்டுப்புடவை, நகைகள் என எடுத்து வந்து உள்ளே வைத்தனர். அவர்களை உற்சாகமாக வரவேற்ற சண்முகம் அவர்களை உள்ளே அமர வைத்தார். அதிர்ந்து நின்று கொண்டிருந்த புவனாவை பார்த்து, புவனா, இதுதான் என் ஃப்ரெண்டு சோமு. நம்ம வரிச நாட்டுல பாதி இவனுக்கு சொந்தம். மானாவாரியா சொத்து கிடக்கு. ஆனா பாவம், அதை ஆண்டு அனுபவிக்க யாரும் இல்ல. புவனா அந்த வயதான முதியவரை ஏற இறங்க பார்த்தாள். என்ன பாக்குற? அந்த ஏக சொத்துக்கும் நம்ம பொண்ணுதான் இப்ப அதிபதியா ஆக போறா. இனிமே நீயும் ஆசை போல காரு பங்களான்னு வாழலாம். என்ன சொல்ற சோமு என்றார் சதாசிவம். சோமு அமைதியாக சிரித்து கொண்டே தலையை குனிந்தார். என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. புவனா, சோமுவ நான் போன வாரம் பார்த்தேன். அப்பதான் அவன் சொன்னான், ஏதோ அவன் ஜாதகத்துல தோஷம் இருந்ததால அவன் கல்யாணம் பண்ணிக்காம இருந்துட்டானா. ஆனா இப்ப அந்த தோஷம் சரியா போச்சான். ஆமா, அறுபது வயசுக்கு மேல தோஷம் சரியா போனா என்ன, போகலனா என்ன கிழவனுக்கு என்று மனதில் பொறுமினாள் புவனா. அதனால இத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணிக்காம இருந்த நம்ம சோமு இப்ப கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டான். இவ்வளவு சொத்துக்கு வாரிசு வேணும் இல்ல, தனக்கு அப்புறம் இந்த சொத்தை அனுபவிக்கிறது அவன் குழந்தையாதான் இருக்கணும்னு விரும்புறான். அதனால பொண்ணை தேடி அலைஞ்சிட்டு இருந்தான். நான் தான் நம்ம கௌசி அவனுக்கு கட்டி வைக்கலான்னு ஏற்பாடு பண்ணேன். என்னங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா என்று பல்லை கடித்தாள் புவனா.
இங்க வாங்க என்று சதாசிவத்தை இழுத்து கொண்டு உள்ளே சென்ற புவனா, என்னங்க உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவ சின்ன பொண்ணு, அவளை போய் அவன் தாத்தா வயசுல இருக்கிற கிழவனுக்கு கட்டி வைக்கிறேன்னு சொல்றீங்க? அவரும் வெக்கம் இல்லாம சிரிச்சிட்டு வந்து உக்காந்து கிடக்காரு என்று பொறுமினாள். உனக்கு என்ன பணம் தானே முக்கியம்? வயசானவரா இருந்தா என்ன, பணம் வருது இல்ல? உன் ஆசை போல நீ காரு பங்களான்னு இருக்கலாமே. அதுக்காக என் பொண்ணை இப்படி கொண்டு போய் தள்ளணுமா? அப்ப பையனை மட்டும் தள்ளலாமா? என்ன சொல்றீங்க? நம்ம குடும்பம் மேல இருக்கிற பாசத்துக்காகவும் நம்ம மேல இருக்கிற அன்புக்காகவும் பாவம் குழந்தை ராப்பகலா உழைக்கிறான். அம்மா மனசு சங்கடப்படக்கூடாதுன்றதுக்காக நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுறான். அப்படிப்பட்டவனை நீ என்ன பாடுபடுத்துற? அவன் விருப்பத்தை பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? அவனை விட நாலு வயசு பெரிய பொண்ணு, அதுவும் சரியான ரவுடி பொண்ணு, அவளை என் பையனுக்கு கட்டலான்னு சொல்ற. எதுக்கு? பணத்துக்காகத்தானே? என்னங்க, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் செஞ்சேன். அப்ப அவன் மனசுக்கு பிடிச்சதை தானே செய்யணும். உன் இஷ்டத்துக்கு ஆடுறதா? உன் பெரிய பொண்ணு எதுக்கு அவன் நாத்தனார தன் தம்பிக்கு கட்டணும்னு பாக்குறா? அப்பதான் இவ பணம் கேட்கும் போதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம கிடைக்கும். அதுக்குதான் தம்பியோட வாழ்க்கைன்னு கூட பாக்காம சுயநலமா யோசிக்கிறா. அது புரியாம நீயும் ஆடுற. சரி, அதெல்லாம் பேச நேரம் இல்ல, அவங்க வந்துட்டாங்க. அம்மாடி கௌசி, காப்பி எடுத்துட்டு போய் மாப்பிள்ளைக்கு கொடுமா என்று வெளியே சென்றார் சதாசிவம். என்னங்க என்னங்க, நான் சொன்னா கேளுங்க. கௌசி, நீயாவது நான் சொன்னா கேளு. அந்த கிழவன் என்னை விட பெரியவரு, அவரை கட்டிக்கிட்டு நீ, கடவுளே நான் என்ன சொல்றது என்று தவித்தாள் புவனா. அம்மா, உங்களுக்கு தேவை வசதி, அது தானா வரும்போது எதுக்கு தடுக்கிறீங்க? பேசாம இருங்க, நான் போகணும் என்று காப்பி எடுத்து கொண்டு போய் சோமுவிடம் கொடுத்து வணங்கினாள். நல்லா இருமா என்று வாழ்த்திய சோமு காப்பியை குடித்தார். அப்பொழுது யாரும் எதிர்பார்க்காதவாறு புவனா ஓடிச் சென்று சோமுவின் கால்களில் தடால் என விழுந்தாள். அனைவரும் அலறி எழுந்தனர். அம்மாடி, என்ன இது, நீங்க போய் ஏன் கால்ல விழுந்துகிட்டு என்றார் சோமு. ஐயா, நான் ஏதோ என் பையன் விஷயத்துல புத்தி கெட்டு நடந்துகிட்டேன். ஆனா இப்ப நான் திருந்திட்டேன். அதுக்காக என் பொண்ணு வாழ்க்கைய நான் பாழாக்க விரும்பல. நீங்க வயசுல பெரியவரு, உங்களுக்கே புரியலையா சின்ன பொண்ணு வாழ்க்கைய? அம்மா போதும், நிறுத்துங்க. இந்த கல்யாணத்தை யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது என்று பட்டுப்புடவை நகைகள் இருந்த தட்டை எடுத்து, சதாசிவம் இந்தாங்க, நம்ம கௌசி காலேஜ் படிப்பை முடிச்சதும் ஒரு நல்ல முகூர்த்தத்துல என் பையன் வருணுக்கும் உங்க பொண்ணு கௌசிக்கும் கல்யாணம் என்று தட்டை கொடுத்தார் சோமு. புவனா அதிர்ந்து நின்றாள். அனைவர் முகத்திலும் புன்னகை. என்ன பாக்குற, எல்லாம் எங்க நாடகம்தான் என்ற சதாசிவத்தை ஆச்சரியமாக பார்த்தாள் புவனா.
ஆமா, இவன் என் ஃப்ரெண்டு சோமு. போன வாரம் நான் என் தங்க வீட்டுக்கு நம்ம கௌசிய கூட்டிட்டு போயிட்டு வந்திருந்தேன். அப்ப பஸ்ல நான் சோமுவை பார்த்தேன். கார் ஏதோ ரிப்பேருன்னு அவன் பஸ்ல வந்துட்டு இருந்தான். அப்பதான் நம்ம கௌசிய பார்த்துட்டு அவன் ஒரே பையன் வருணுக்கு கட்டணும்னு பேசினான். அப்பதான் நான் உன்னை பத்தி சொன்னேன். சரி, அப்படியே உன்னை திருத்தவும் நாங்க இப்படி ஒரு டிராமா பண்ணோம். வருண் இப்ப அமெரிக்கால டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கான். நம்ம பொண்ணு இன்ஜினியர் படிக்கணும்னு சொன்னேன். அவன் இஷ்டம் போல படிக்கட்டும், அப்புறமா கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டான். அது மட்டும் இல்ல, நம்ம கௌசிய அவனே மேற்கொண்டு படிக்க வைக்கிறான்னு சொல்லிட்டான். கௌசி போட்டோவை வருணுக்கு அனுப்பணும். அப்பா, நான் பயந்துட்டேன். சரி, நீங்க எல்லாரும் உட்காருங்க, நான் ஒரு நிமிஷத்துல சமைச்சிடுறேன் என்றாள் புவனா உற்சாகமாக. அதெல்லாம் இல்ல சம்மந்தி அம்மா, நாங்க உங்க பையனோட கல்யாண சாப்பாடை தான் சாப்பிடுவோம். கண்டிப்பா அடுத்த மாசமே என் பையனுக்கு கல்யாணம். கண்டிப்பா நீங்க அப்ப கல்யாண சாப்பாடுல சாப்பிடலாம். ஆனா இன்னைக்கு என் கையால சமைக்கிறேன், அதை சாப்பிடுங்க முதல்ல என்றாள் புவனா. என்ன சொல்ற, அடுத்த மாசம் கல்யாணமா என்றார் சதாசிவம். ஆமாங்க, பொண்ணு தங்க விக்கிரகம். அவளை உடனே என் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். நாளைக்கே நாம போய் தட்டை மாத்திட்டு வந்துருவோம். பையன் தான் அடுத்த மாசம் வரானே, அப்ப போய் நிச்சயம் பண்ணிக்கலாம். ஏய் புவனா, யார சொல்ற? அந்த ரேணுகாவை தான் சொல்றியா என்றார் சதாசிவம். இல்லைங்க, என் மருமக கோகிலாவை சொன்னேன் என்றாள் புவனா. இன்னுமா நான் திருந்தாம இருப்பேன் சொல்லுங்க? நம்ம பையன் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம கோகிலாவை கட்டி வச்சு அவங்கள என் கூடவே வச்சுக்க போறேன். இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு அவ இங்கே ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு நிம்மதியா இருக்கட்டும். அப்பா, நான் பயந்துட்டேன். ஆஹ், இப்படிதானே எனக்கும் இருந்திருக்கும். கொஞ்ச நேரத்துல என்னை எப்படி பயம் காட்டிட்டீங்க என்றாள் புவனா சிரித்து கொண்டு. சரியான ஜோடிதான் நீங்க என்றார் சோமு சிரித்து கொண்டு. ஒரு மாதத்தில் சரவணன் கோகிலா கழுத்தில் தாலி கட்ட அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தினர். இத்துடன் திருந்திய புவனா கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.